European Union லையும் சரி, யூரோப்பியன் பார்லிமெண்ட்லையும் சரி, இப்போ குறிப்பிட்ட காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்கு பிறகு அதிகமாக விவாதிக்கப்பட்டு கொண்டு வந்த விடயம் இந்த ருமேனியாண்ட ஃபுல் Schengen தொடர்பானது. இந்த விடயம் இப்போ அதுக்குரிய காலம் சந்தர்ப்பங்கள் எல்லாம் மிக நெருங்கி வந்து விட்டதா தெரியுது.
Seen that Romania and Bulgaria have fulfilled all criteria and above.
இதனால் பல பேருக்கு சந்தோஷம். இந்த விடயம் தொடர்பாக கணக்க பிரமுகர்கள் அவங்க ட்விட்டர் தளத்தில் வெளியிட்ட அவங்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது அதுக்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக நெருங்கி வந்துட்டுது.
And I do hope that the date the Council could agree on should be
திகதி கூட வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரொமேனியன் செய்தித்தளங்கள், அதிகமான செய்தித்தளங்கள் அத்தனையும் இப்போ இதுதான் லேட்டஸ்ட் நியூஸாக வந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னம் என் சேனலுக்கு புதுசாக வர்றவங்க Seba v vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது தகவல்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் செபா. கடந்த வருடம் டிசம்பர் முப்பதாம் தேதி European Union கவுன்சில் ஒரு முடிவு அறிவிச்சு அறிவிச்சிருந்தாங்க. அப்படின்றா இந்த Romania, Bulgaria ஆகிய ரெண்டு நாடுகளும் இருபத்தி ஒன்பது Schengen நாடுகளுக்கு இடையில் இவங்கள் கடல் மற்றும் வான் எல்லை எல்லை கட்டுப்பாடுகள் இல்லாமல் சென்று வர முடியும் என்று, அதே நேரம் நில எல்லை கட்டுப்பாடுகள் வந்து நடைமுறையில் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. நானும் இது தொடர்பான Schengen வீடியோ உண்டு ஆல்ரெடி. Schengen என்றால் என்ன, எத்தனை உறுப்பு நாடுகள், செங்கனுக்குள்ளே ஜாயின் பண்ண அந்த விடயம் டீட்டெயில்ஸாக போட்டிருக்கிறேன். அது பார்க்காதவங்க அந்த வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முழுமையான Schengen தொடர்பான முழுமையான விளக்கம் கிடைக்கும். இப்போ அந்த மார்ச் மாதம் Schengen உறுப்பினராக இணைஞ்சதுக்கு பிறகு முழுமையான Schengen உறுப்பினராக மாறுறதுக்கு யார் தடையாக இருந்ததுன்னு சொன்னால் ஒஸ்ட்ரியான்னு நாடு. இந்த Oustria முழு Schengen என்ட்ரிக்குள்ளே எடுக்காத அளவுக்கு வீட்டோ அடித்து கொண்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் Romania, Bulgaria இந்த ரெண்டு நாடுகளும் சட்டவிரோத ஆயுதம் மற்றும் வர்த்தகம், அதோட சட்டவிரோத ஆட்கடத்தல், இந்த மூன்று செயற்பாடுகளாலேயும் பல்கன் நாடுகள் மூலமாக கூடுதலான இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் நடக்குன்னு சொல்லி Oustria இதை தடை பண்ணி வச்சிருந்தது. இந்த ரெண்டு நாடுகளும் இப்போ இவ்வாறான பிரச்சனை இருக்கு இருக்குன்னு சொல்லி இந்த வீட்டோ அடிச்சு கொண்டே இருந்த நேரம் European Union என்ன செஞ்சதுன்னா அவங்கள சரியான முறையில் விசாரித்து இவங்க Schengen தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த ஃபுல் Schengen தொடர்பான விவாதங்கள் தொடர்ந்தும் நடந்து கொண்டே இருந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால், சில நாட்களுக்கு முன்னம் Romanian prime minister Marcel Ciolacu இவர் ஒரு கருத்தொன்று வெளியிட்டிருக்கிறார். ருமேனியாவும் Bulgaria வும் இந்த ஃபுல் செங்கனில் இணைகிறதுக்கு Oustria ஒப்புதல் அளித்திருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை புடாபெஸ்டில் நடந்த இந்த உள்துறை அமைச்சு கூட்டம், அதில் Oustria, ஹங்கேரி, Bulgaria, Romania இந்த நாலு நாடுகளும் சந்திச்சு கலந்துரையாடி இருக்கிறாங்க. இது தொடர்பாக விவாதிச்சிருக்கிறாங்க. இந்த ருமேனியாவும் Bulgaria வும் இந்த ஆண்டு இறுதிக்குள் முழுமையான ஒரு Schengen உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னரை விட மிக நெருக்கமாக வந்துவிட்டார்கள் என்று இந்த செய்தி வந்து ருமேனியன் இன்சைடரில் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லை, ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஆர்பன் Romania மற்றும் Bulgaria ஜனவரி முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் Schengen பகுதிக்குள் இணையதுக்கான அனைத்து தடைகளும் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி உறுதிப்படுத்தினார் என்று சொல்லி இந்த செய்தி சொல்லப்படுது. ஹங்கேரி இந்த ஆண்டு கடைசி வரைக்கும் European Union இல் தலைமை பதவி வகிக்கும் என்று, அதோட இந்த ரெண்டு நாடுகளின் முழு ஒருங்கிணைப்பையும் பலமுறை அது ஆதரித்து கொண்டு வந்த நாடாக இந்த ஹங்கேரி இருக்குது. அது மட்டுமில்லை, ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வோன் டர் லேயன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த Bulgaria வும் Romania வும் முழுமையாக Schengen கண்ட்ரியில் நுழையும் என்று அவங்கள்ட்ட ட்விட்டர் தளத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், புடாபெஸ்டில் இன்றைய முறைசாரா பேச்சுவார்த்தையில் நேர்மறையான முடிவை நாங்கள் வரவேற்கிறோம் என்று. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருபத்தைந்தில் ஒரு வலுவான செங்கனை பார்ப்போம் என்று பதிவிடப்பட்டிருக்கு. அதோட யூரோப்பியன் பார்லிமெண்ட் தலைவர், ஐரோப்பிய பாராளுமன்ற தலைவர் Romania வும் Bulgaria வும் இந்த முழுமையான செங்கனில் இணையக்கூடிய நேர்மறையான வளர்ச்சியை நாங்கள் வரவேற்கிறோம். பலமான Schengen என்றால் ஒரு பலமான ஐரோப்பா என்று அர்த்தம். எதிர்வரும் நாட்களில் இறுதி முடிவை எதிர்பார்க்கிறேன் என்று ரொபர்ட் மெட்சுலா சொல்லியிருக்கிறாங்க. மற்றது செய்தி, ஹங்கேரிய அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் அவரை மீது உறுதி செய்திருக்கிறார் எப்படின்னு சொன்னால், Romania வும் Bulgaria வும் ஃபுல் செங்கனுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து கையெழுத்திட்டிருக்கிறாங்க என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதோட பிரசல்ஸில் நடைபெற இருக்கிற டிசம்பர் பதினோராம் தேதி நடைபெற இருக்கிற ஐரோப்பிய ஒன்றிய உள்துறை அமைச்சு கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும், இது அங்கீகரிக்கப்பட்டால் ஹிஸ்டோரிக் மைல்ஸ்டோன் சொல்லி, அப்படின்டா இது ஒரு வரலாற்று மைல்கல் என்று அர்த்தம் என்று நான் நினைக்கிறேன். அப்போ டிசம்பர் பதினோராம் தேதி தான் எங்களுக்கு இந்த முடிவு தெரிய போகுது. இந்த டிசம்பர் பதினொன்றில் நடக்கிற இந்த உள்துறை அமைச்சு கூட்டத்தில், ஐரோப்பிய ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சு கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் தலைமைத்துவம், ஹங்கேரிய தலைமைத்துவம் வந்து இதற்கான ஆவணத்தை சமர்ப்பிப்பாங்கன்னு சொல்லி இந்த நியூஸில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், Romania வும் Bulgaria வும் இந்த Schengen என்ட்ரிக்குரிய தயார்படுத்தல், அதாவது அவங்களோட தகுதி நிலைக்காக பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
அது இன்னொரு பக்கம் ருமேனியன் ருமேனியாவில் எலெக்ஷன் பீரியட் படியால் அதையும் பொருட்படுத்தாமல் Marcel Ciolacu சொல்லியிருக்கிறார், இந்த நல்ல முடிவு வந்து எமது நாட்டு மக்களுக்குரிய ஒரு முக்கியமான சமிக்ஞை என்று, அதாவது சிக்னல் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் Marcel Ciolacu புல்சங்கனுக்காக ஆதரவாக இருந்த ஹங்கேரிய அரசாங்கத்துக்கு தன் ட்விட்டர் தளத்தில் நன்றி சொல்லியிருக்கிறார். ஸோ ஃபுல் Schengen கிடைக்கும்ன்றது உறுதியாகிட்டது, கிடைக்கும்ன்றதை எல்லாரும் நம்பக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபுல் செங்கனுக்கு பிறகு எங்களை மாதிரி நொன் நியூ கண்ட்ரி ஒர்க்கர்ஸுக்கோ இல்லை இனி அங்கேருந்து வர இருக்கிறவங்களுக்கோ விசிட் விசாவிலையோ இல்லை ஒர்க் விசாவிலையோ எவ்வாறான நன்மைகள் கிடைக்கும் என்று கேட்கறது எனக்கு விளங்குது. ஆனால் உண்மையிலேயே கனக நன்மைகள் இருக்குமன்றதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதுக்கு பிறகு இதுவரைக்கும் கடல் மற்றும் விமானம் மூலம் பயணம் செய்தவங்களுக்கு பாஸ்போர்ட் விசா கட்டுப்பாடுகள் இல்லாமல் போய் வந்து கொண்டிருந்தவங்க போய் வந்து கொண்டிருந்தவர்கள் இப்போ ஃபுல் செங்கனுக்கு பிறகு தரை மார்க்கமாக பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு ஒன்று தரைவழி, ரயில்வே சோதனை சாவடிகள் உள்ள கட்டுப்பாடுகள் முழுதும் நீக்கப்பட்டு இலகுவாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது முக்கியமாக எங்களுக்குரியது, இதுவரை காலமும் இல்லீகலாக போய் வந்த போகிற போனவங்கள் இனி ஒர்க் பர்மிட்டில் வந்து தங்களோட ஒர்க் கண்ட்ராக்ட் முடியும் மட்டும் ரெண்டு வருஷமோ அதுக்கு கூடிய காலப்பகுதியை முடித்துக்கொண்டு டிஆர்சி கார்டோட நாங்கள் லீகலாகவே போய் வர போய் வர்றதுக்கு இந்த நாடு அனுமதிக்கும். வேறு வேறு நிறைய கேள்விகள் எனக்குள்ளேயே இருக்குது. இந்த முழுமையான செங்கனானதுக்கு பிறகு எங்களை மாதிரி ஒர்க்கர்ஸுக்கு என்ன பயன் இருக்குமென்னு சொல்லி, ஸோ அது தொடர்பாக நான் முழுமையாக தெரிந்து கொண்டு நான் இது தொடர்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறேன். இந்த முழுமையான Schengen என்ட்ரிக்கு பிறகு இந்த அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக பல தகவல்கள் எங்களை ஒர்க்கர்ஸுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் வெளியிடுவாங்க. அந்த விடயங்களை நான் உடனுக்குடன் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த சேனலோட முழுமையாக இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Seba v vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.